சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டமன்றத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லும். என்னப்பா சவுண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, என்னப்பா நீதி நிலைநாட்ட மக்களுடைய உயிரை பறித்த அந்த சண்டாளர்களுக்கு ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்த குறித்து எதிர்க்கட்சி என்ற முறையில் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் பேசுவதற்கு அனுமதி கேட்டோம். மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் அனுமதி மறுத்துவிட்டார். பல முறை நாங்கள் குரல் கொடுத்தோம். இது மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை. தினந்தோறும் மக்கள் இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கு இந்த அரசு செயல்பாடு என்ன? எத்தனை பேர் மது அருந்திருக்கின்றார்கள்? இதுவரை எத்தனை பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள்? இதுவரை எத்தனை பேர் இறந்திருக்கின்றார்கள்? இப்பொழுது சிகிச்சை பெறுடைய நிலை என்ன என்ற விவரமெல்லாம் அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கள்ளக்குறிச்சி இன்றைக்கு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய நிலை பற்றி அறிவதற்கு அரசாங்கத்துடைய கவனத்திற்கு சென்று மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் பேசுவதற்கு அனுமதி கொடுத்தோம். இன்றைய தினமும் சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி மறுத்துவிட்டார்கள். நான் ஏற்கனவே நேற்றைய தினமே நான் குறிப்பிட்டேன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட நீதிமன்ற வளாகத்துக்கு அருகில் 300 அடிக்கு அருகில் காவல் நிலையம் இருக்கின்றது. மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் கள்ளக்குறிச்சியில் இருக்கின்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகம் கள்ளக்குறிச்சியில் இருக்கின்றது. ஏனைய அதிகாரிகள் அங்கே இருக்கின்றார்கள். மக்கள் அதிக நடமாடுகின்ற அந்த மைய பகுதியிலேயே பகிரங்கமாக இந்த கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட 183 பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொன்னால் எவ்வளவு கள்ளச்சாராயத்தை அங்கே விற்பனை செய்திருக்கிறார் என்பதை நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இது அங்கே இருக்கின்ற காவல்துறைக்கு தெரியாமல் விற்பனையை செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த 2 கவுன்சிலுக்கு தொடர்பு இருப்பதாக அங்கு இருக்கின்ற மக்கள் என்னிடத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது, பல எதிர்க்கட்சி தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அவர் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறார், அவர்களையும் விசாரிக்க வேண்டும், அப்போ தான் உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த அரசாங்கம் இருக்கின்ற காவல்துறை விசாரித்தால் உண்மை வெளியே வராது. அங்கே நடந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும், ஏழைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள் இன்றைக்கு 55 பேர் இறந்திருக்கின்றார்கள். பல பேர் மருத்துவமனையிலே கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள், பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால், நீதி கிடைக்க வேண்டும் என்றால் CBI விசாரணை தேவை. அதனால்தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று, நான் நேற்றைய தினம் நீதியரசர் பல கேள்விகளை கேட்டிருக்கின்றார். ஏற்கனவே இங்கே செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்திலே இதே கள்ளச்சாராயம் அருந்தி 22 பேர் இருந்திருக்கின்றார்கள். அதனுடைய நடவடிக்கை என்ன? அதே போல கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இன்றைக்கு பல பேர் இருந்திருக்கின்றார்கள், பல பேர் கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள், பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவருடைய நிலை என்ன? அவர்களுக்கு என்னென்ன வகையிலே சிகிச்சை அளித்தீர்கள்? அந்த விவரத்தை எல்லாம் இன்றைக்கு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு அரசாங்கம் ஒரு நபர் ஆணையம் அமைத்து நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த விசாரணையில் உண்மை வெளிவராது என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவரே இப்படிப்பட்ட பொய்யான செய்தி சொல்லுகின்ற பொழுது இந்த அரசாங்கத்திலிருந்து எப்படி உண்மை கிடைக்கும், எப்படி நியாயம் கிடைக்கும், எப்படி நீதி கிடைக்கும்? அவை ஏழை மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் CBIக்கு உத்தரவிட வேண்டும். அதான் நீதிமன்றத்துக்கு நாங்கள் சென்றிருக்கின்றோம். நீதியரசர்கள் நிச்சயமாக நீதி நிலைநாட்ட மக்களுடைய உயிரை பறித்த அந்த சண்டாளர்களுக்கு நீதி கிடைக்கின்ற, சண்டாளர்களை தண்டிக்கின்ற விதமாக, மக்களுக்கு உண்மை நிலையம் தெரிகின்ற விதமாக, இன்றைக்கு நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் போதைப்பொருள் விற்பனையை தடுக்கின்ற விதமாக நீதியரசர் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் இன்றைக்கு பல முறை முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே இந்த போதைப்பொருள் தடுப்பு குறித்து, கள்ளச்சாராயம் தடுப்பு குறித்து, ஒழிப்பு குறித்து பல முறை இங்கே உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரி வைத்து கூட்டம் நடத்தியிருக்கின்றார். அப்படி இருந்து இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றுக்கிட்டு சொன்னால் இந்த அரசாங்கத்தினுடைய கைலாகாத்தனம், நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இன்றைக்கு அதிகாரம் மிக்கவர்கள், பலம் மிக்கவர்கள், ஆட்சி அதிகார துணையோடு இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன். இவர்களெல்லாம் வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் CBI விசாரணை பண்ணால்தான் வரும். ஏன்னா நாங்கள் கள்ளச்சாராயம் சொல்கிறோம், மெத்தனால் குடித்த இறந்துறாங்கன்னா எது எப்படியோ மக்களுடைய உயிர் போய்விட்டது. அந்த உயிர் போன மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மை சம்பவம் வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால், உண்மை குற்றவாளிகள் நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொன்னால், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் CBI விசாரணை தேவை. அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். உண்மையிலேயே முதலமைச்சருக்கு தைரியம் இருந்தால் நேற்றைய தினம் நாங்கள் பிரச்சனை எழுப்புகின்ற பொழுது இதற்கு நான் பதில் சொல்கிறேன் என்று அப்பொழுதே எழுந்து பதில் சொல்லியிருந்தால் நாங்கள் ஏற்றிருப்போம். நாங்கள் என்ன கேட்கிறோம், வேற என்ன கேட்டோம்? நடைபெற்ற சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு உண்மை சம்பவம் தெரிய வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்கு ஏன் தயங்குறாங்க? ஏன்னா ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் பல பேர் இடம்பெற்றிருப்பதாக தகவல். அதற்காக தள்ளி தள்ளி போட்டு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி இதை மறைக்க பார்க்குறாங்க. இது உண்மையல்ல. மரபு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் எப்படி மரபை கடைபிடித்தார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். சட்டமன்றத்திலே பாருங்க, சவுண்ட் வரல. சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின், அவருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டமன்றத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லும். என்னப்பா சவுண்டு இல்லை, ஒன்றும் இல்லை, என்னப்பா
சார், இப்போ நீங்க சபாநாயகர் வந்து இப்போ
என்ன இந்த எடுத்து ரேடியோ
சார், சபாநாயகர் பேசும்போது உங்களை வந்து பேச சொன்ன மறுபடியும் நீங்க வந்து மக்களுக்கு பிரச்சனையாக தான் பேசணும்னு சொல்லியிருந்தீங்க.
பாருங்க. சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி மரபை கடைபிடித்தார்கள் என்பதை நாட்டு மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற விதமாகத்தான் இதை நான் காட்டுறேன்.